Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது ஆடா இல்லை மாடா அப்படின்னு குழப்புற மாதிரி ஒரு உருவம் வந்து நிற்கிது. அது நல்ல வெள்ளை நிறத்தில் இருந்தது. வந்த வேகத்தில் எல்லாரையும் தாக்குறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது ரொம்பவே கோபமாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே உஷாராயிட்டாங்க. அதை தடுக்கிறதுக்கு கையில் ஏதாவது ஒரு பொருள் வேணும். ஒருத்தர் பெரிய டஸ்ட்பினை தூக்கிக்கிட்டாரு. ஆளுக்கு ஒரு சேரையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் மாடு அமைதியாகிற மாதிரி தெரியல. அதோட வேகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல இருந்து எப்படியாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு ஓட்டம் எடுக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நாய் இதில் படுத்து நல்ல சுகமான தூக்கம். தூக்க கலக்கத்துல டக்குன்னு கீழே விழுந்துடுச்சு. டிவிக்கு டிவி, மெத்தைக்கு மெத்தை அப்படின்னு செல்ல பிராணிக்கு நல்ல ஜாலியான வாழ்க்கை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மேலே இருக்கிற கிளாஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா விழ ஆரம்பிச்சிருக்கு. எதை பிடிக்கிறது எதை விடுறது அப்படின்னே தெரியல. அந்த அளவுக்கு கடகடன்னு விழ ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே எதை தொட்டாலும் அது விழுறதை நிறுத்த போறது இல்லை அப்படின்னு அவரே அமைதியாயிட்டாரு. அதுவே கடகடன் எல்லாம் விழுந்துடுச்சு. இது எல்லாமே எதிர்பாராம நடக்கிற சம்பவம் தான். இதே மாதிரி தான் இங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு டயரும் ஒரு ஹெல்மெட்டும் எங்க இருந்து வருதுன்னே தெரியல, வேகமா வந்து விழுது. இங்க இவர் நின்று பேசிட்டு இருக்கிறாரு. திடீர்னு வந்த காரு கார்பெட் இழுத்ததுனால ஆளு கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இப்படிதான் எதிர்பாராத நேரத்துல சில சம்பவங்கள் எப்படியோ நடந்து போயிருது. இங்க இவர் டெலிவரி கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாரு. ஆனா இந்த வீட்டுக்குள்ள போக விடாம பக்கத்து வீட்டுல இருக்கிற நாய் அந்த அளவுக்கு அட்டகாசம் பண்ணிருக்கு. ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்தே காவல் காக்குது போல. இவர் உள்ள போகலாமா வேண்டாமா அப்படின்னு அவ்வளவு குழப்பம். அதையும் மீறி ஒரு தைரியத்தை வரவழைச்சிட்டு மெதுவா நடந்து எப்படியாவது இது கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்குறாரு. ஆனா நாய் பாருங்க அதை விட ரெடியா நிக்குது. எப்படியோ இதுகிட்ட தப்பி அந்த டெலிவரியை கொடுத்துட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோல பாக்குறது காரை நிறுத்திட்டு கடைக்குள்ள போறாங்க. யாருமே இப்ப வெளியே இல்லை. இந்த கார் பாருங்க, ஆளெல்லாம் உள்ள போனதுக்கு அப்புறம் மெதுவா நகர தொடங்கிடுச்சு. டிரைவரே இல்லாம அது பாட்டுக்கு பின்னாடி போய்கிட்டே இருக்குது. பின்னாடி ஒரு குளம் இருந்திருக்கு. அந்த குளத்துல போய் விழுந்து காரும் மறைஞ்சு போயிடுச்சு. இப்போ கடைக்குள்ள போனவர் திரும்பி வந்து பார்த்தா காரை காணல. இங்க நின்ன கார் எங்க தான் போயிருக்கோம் அப்படின்னு தேடாத குறை தான். கடைசியில் அந்த சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது தான் அது தன்னால் நகர்ந்து குளத்துல போய் விழுந்திருக்கிற விஷயமே தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பக்கத்து வீட்டுக்கு தாவி கடைசியில வாஷிங் மிஷின்ல மாட்டிக்கிட்ட ஒரு பூனையை தான் பாக்குறோம். உள்ள இருந்து சத்தம் வந்துட்டு இருக்கிறத பார்த்து திறந்து விட்டுருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக் எடுத்துட்டு கிளம்புறாரு. பக்கத்துல ஒரு ஆறு போயிட்டு இருக்கு. பைக் எடுத்து போயிட்டு இருந்த நேரத்துல அவருக்கு என்ன ஆச்சோ தெரியல. திடீர்னு தடுமாறி பைக்கை விட்டுட்டு ஆள் ஆத்துக்குள்ள விழுந்துட்டாரு. சுத்தி இருந்த எல்லாரும் வேகமா ஓடி வந்துட்டாங்க. மனுஷனுக்கு தடுமாற்றம் எப்போ வரும்னு தெரியாது. ஆனா சுத்தி இருந்தவங்க பார்த்ததுனால உடனே தூக்கி விட்டுட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல டெலிவரி கொடுக்கறதுக்காக ரெண்டு கையில ரெண்டு கேக் எடுத்துட்டு இந்த கார் பக்கமா போறாரு. ஒரு ஒரு கேக்கா எடுத்துட்டு போயிருக்கலாம், கொஞ்சம் கவனமா நடந்திருக்க முடியும். இங்க ரெண்டு கேக்கு தூக்கிட்டு போனதுனால காலு டக்குன்னு ஸ்லிப் ஆகி ரெண்டு கேக்குமே ரோட்ல விழுற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது அப்படிங்கிற மாதிரி கதை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா போட்டு முடிச்சு அதை எடுக்கிறதுக்குள்ள கார் வேகமா கிளம்பியாச்சு. இந்த டியூபையும் சேர்த்து இழுத்துட்டே கொஞ்சம் அவசரப்பட்ட நொடி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ஸ்கூட்டர் நல்லா போயிட்டு இருந்தது. திடீர்னு நடு ரோட்ல நம்மளை காலை வாரி விடுறதுக்குன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்க்கும் போல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
வண்டியை திரும்ப திரும்ப எடுத்தாலும் அது காலை வாரி விட்டுட்டே இருக்கு. திரும்பவும் மறுபடியும் தூக்கி எடுக்கிறாங்க. ஆனாலும் அது கட்டுப்பாட்டில் நிற்கிற மாதிரி இல்லை. கடைசியில் ஸ்கூட்டர் நேரம் பார்த்து நம்மளை பழி வாங்கிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக உருட்டிட்டு போக வேண்டியதாயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் இவரோட தொப்பி உள்ள விழுந்துடுச்சு. இதை எடுக்கிறதுக்காக ஒரு வேலியை தாண்டி உள்ளே போயிருக்கிறாரு. ஆனால் உள்ள புலி இருக்குது. இந்த புலிக்கே மூணு அடுக்கு வேலி போட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு அடுக்கு ஆள் தாண்டினது தான் உண்டு. புலி ரெடி ஆயிடுச்சு. ஆள் உள்ள வந்ததும் உடனே தூக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அதோட எல்லைக்குள்ள யாரையும் நுழையவே விடாது. அது இன்னொரு புலியா இருந்தா கூட. இங்க ஆள் ஒருத்தர் உள்ள போறத சிசிடிவி கேமரால தெரிஞ்சு உடனே அவருக்கு தகவல் கொடுத்து ஆளை வெளியே வர சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது தயாரா இருந்த வேகத்தை பார்த்து சுத்தி இருந்த எல்லாரும் கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இங்கேயும். ஆத்தை தாண்டி கரைக்கு வந்து கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்கலாம் அப்படின்னு இந்த முதல்ல வந்தது. முதலையை பார்த்ததும் எல்லாரும் வேகமா அது கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சுத்தி வந்து உட்கார்ந்தாங்க. அடுத்த செகண்டே முதல்ல தலையை தூக்கவும் எல்லாரும் அடிச்சு பிடிச்சு ஓடாத குறை தான். முதலைய சாதாரணமா நினைச்சிட்டாங்க போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இதே மாதிரி தான் மரத்துக்கு பின்னாடி ஒரு யானை நின்று இருக்கு. இந்த இடத்துல தான் இவரும் நின்று இருக்கிறாரு. திரும்பி பார்த்தா ஒரு பெரிய யானையே பக்கத்துல நிக்குது. ஆள் ஒரே ஓட்டமா ஓடி வந்துட்டாரு. ஆனா யானையும் பின்னாடியே வேகமா ஓடி வருது. யானை இவ்வளோ பெரிய உருவமா இருக்குதே, ஓடுறதுக்கு சிரமப்படும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்மளை விட வேகமா மின்னல் வேகத்துல யானை குடு குடுன்னு ஓடி வந்துரும். இன்னைக்கு தான் மிரண்டு ஓடி வர ஒரு யானையை பார்த்து ஆள் திகைச்சே போயிட்டாரு. இதே மாதிரி ரொம்ப கோபக்கார விலங்குகள்ல ஒண்ணுதான் இந்த நீர் யானை. இந்த நீர் யானை கூண்டுக்குள்ள இருக்குது. இதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கான வேலையை தான் இவர் தினமுமே செய்யறாரு. இன்னைக்குமே இப்படித்தான் நிறைய செடி கொடிகளை அள்ளிட்டு அதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு உள்ள போனாரு. ஆனா போனவரை அப்படியே வெளியே துரத்தி விட்டுருக்க இந்த நீர் யானை. என்னைக்கும் இல்லாத வகையில இது இன்னைக்கு இவ்வளவு மூர்க்கமா இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. காட்டு விலங்குகளை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன செய்யும் அப்படிங்கறத கணிக்கவே முடியாது. சில நேரங்கள்ல அமைதியா தான் இருக்கும். ஆனாலும் அடுத்த செகண்டே இப்படியெல்லாம் மாறிடுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி நம்ப முடியாம தான் இருக்கும். ஆனா அன்னைக்கு அவருக்கு எதுவும் ஆகல, நல்லபடியா தப்பிச்சிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.